வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நாம் திருப்பாவை பாடலோட 22ஆம் பாடல் வரிகள் விளக்கத்தை பார்க்கலாம். அங்கன்மா ஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற்போல் அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். அங்கன்மா ஞாலம், அங்கன்னா அழகிய, மானா பெரிய, ஞாலம்னா பூமி, அழகிய பெரிய விரிந்து பரந்த உலகு. பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே, பங்கமாய்னா தான் என்ற எண்ணம் நீங்கியவர்களாக, நின் பள்ளிக்கட்டிற்கீழேனா நீ தூங்குகின்ற கட்டிலுக்கு அருகில. சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம், சங்கம்னா ஒரு கூட்டமா திரளாக வந்து, தலை பெய்தோம்னா வணங்கி நின்றோம். பலர் ஒன்று கூடி சத் விஷயங்களில் ஈடுபடுவது, சத் சிந்தனைகளில் திளைத்திருப்பது, பகவானுக்கும் அடியார்களுக்கும் சேவை புரிவது. அதே போல உன் பக்தி கொண்டவர்களாகிய நாங்களும் கூட்டாக சேர்ந்து உன் பள்ளி அறை வாசலுக்கு வந்து சேர்ந்திருக்கோம். அரசர்கள் சங்கமித்திருப்பது போல கோபிகைகள் கூட்டமாக வெள்ளமென வந்து சேர்ந்திருப்பதை தெரிவிக்கிறாள் ஆண்டாள். பள்ளிக்கட்டிற்கீழே அப்படின்னு சொன்னதன் மூலம் கோபிகைகள் கிருஷ்ணன் உறங்கும் பள்ளிக்கட்டுக்கு கீழே வந்து சேர்ந்து விட்டனர் அப்படின்றது உணர்த்தப்படுது. கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே, கிங்கினி வாய்னா குழந்தைகள் விளையாட்டு பொருளானா கிளுகிளுப்பைய சொல்கிறாங்க. கிளுகிளுப்பையோட வாய்ப்பகுதி, கிங்கினி வாய் செய்த கிளுகிளுப்பியின் வாய்ப்பகுதியை போன்று சின்னஞ்சிறு அளவில். தாமரை பூ போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, தாமரை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மடல் அவிழ்ந்து முழுமையாக மலர்வதை போல நீயும் உன் திருவிழிகளை மலர்த்தி எங்களை கடாட்சிப்பாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தாமரை மலர்வதை வர்ணிப்பதற்கு ஆண்டாள் கிளுகிளுப்பையின் வாய்ப்பகுதியை ஓமையாக காட்டுறாங்க. கிளுகிளுப்பையோட வாய்ப்பகுதி மிகவும் சின்னதாக இருக்கும். அந்த இடத்துல பூவிதழ் போன்ற வேலைப்பாடுகளும் இருக்கும். அதே போலவே தாமரை இதழ்களும் ஒன்றுக்கொன்று சிறு சிறு இடைவெளி விட்டு மெதுவாக மலருமா. பெருமாளும் அதே போல விழிகளை திறக்க வேண்டும் அப்படின்னு வேண்டுகிறாள் ஆண்டாள். செங்கன் சிறு சிறிதே அப்படின்றது கடைக்கண் பார்வை வேண்டும் என்று சொல்கிறாங்க இல்லையா? கடைக்கண் பார்வை கடாட்சிப்பது அப்படிலாம் சொல்கிறோம். கடாட்சம் அதாவது கட அக்ஷம் கடாட்சம் அப்படின்றது கடைக்கண் பார்வையே. பகவானுடைய பார்வையை நேருக்கு நேராக தரிசனம் பண்ணுற ஆற்றல் நமக்கு இல்லை. எனவே தான் ஆலயங்களில் இருக்கும் அர்ச்சாவதார மூர்த்திகளை தரிசிக்கும் போது பக்கவாட்டில் இருந்து கடைக்கண் பார்வையை மட்டும் தரிசிக்கணும்.
திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல் அங்கன் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியல். திங்கள்னா சந்திரன், ஆதித்யன்னா சூரியன். திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல், ரெண்டு பேரும் உதிப்பது போல, அங்கன் இரண்டும் உன்னுடைய அழகிய திரு நயனங்களை ரெண்டும், நோக்குதினா பார்ப்பாயாக, நோக்குதியேல் எங்களை பாரு. திங்கள் என்பது குளிர்ச்சியானது, பெருமாளோடைய அறக்கருணையை குறிப்பால உணர்த்துது. சூரியன் வெம்மையானது, பெருமாளோடைய மரக்கருணையை குறிப்பால இது உணர்த்துது. எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய், எங்க பாவங்கள்லாம் நீங்கிடும் அப்படின்னு பாடுறாங்க. உலகின் அனைத்து வளங்களையும் அடைய பெற்று இந்த செல்வங்களினால் எந்த ஒரு பலனும் இல்லை அப்படின்றத அறிந்து நீ ஒருவனே இறுதி இலக்கு என்பதை உணர்ந்து உன் பாத கமலங்களில் ஐக்கியமானவர்கள் ஏராளம். நாங்களும் உன் அடியினை சரணடைந்தோம். தாமரை இதழ் கொஞ்சம் கொஞ்சமாக மடல் அவிழ்ந்து முழுமையாக மலர்வதைப் போல நீயும் உன் திருவிழிகளை மலர்த்தி எங்களை கடாட்சிப்பாயாக. அறக்கருணையும் மரக்கருணையும் ஒருங்கே தாங்கிய உனது திருவிழி பார்வை எங்கள் மீது பட்டாலே போதும், எங்கள் பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும் அப்படின்னு இந்த பாட்டில் பாடுறாங்க. இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.